சரி, ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரம். இப்ப நம்ம மேசத்துல அஸ்வினி, பரணி, ரோஹிணி இருக்கு. அஸ்வினி நம்ம வந்து மேச ராசிக்காரர்கள். அப்போ இப்ப இதுல ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. ஆனா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. நம்மளுக்கு மெயினான விஷயங்கள் நட்சத்திர பலம் அதிகமாக வேணும். அப்ப இந்த நட்சத்திர பலங்கள் இருக்கும்போது மேச ராசிகள், மேச ராசி அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணுமே மேசத்துல வந்துரும். அப்ப இந்த மூணு ராசிக்காரர்களுமே உங்களுக்கு இந்த மேச ராசிக்காரர்கள் பலமா இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசியில வந்து இப்ப அஸ்வினி பரணி நட்சத்திரம், மேச ராசியில கார்த்திகை நட்சத்திரம். இந்த மாதிரி வரும்போது மேச ராசிக்காரர்கள் ரொம்ப பலமாக இருப்பார்கள். ஓகே, சரி, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரம் கோயில், அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கோயில், உங்களுடைய கோயில் வந்து ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீ ரங்கநாதர். முதல்ல வந்து கோயில் உங்களுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய கோயில் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோயில். அடுத்தது நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு எந்த விதமான தானம் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்ப வந்து நான் தான் சொல்ல பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கலாமா இல்ல சுண்டல் கொடுக்கலாமா அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்க இந்த ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு போனா கதம்ப சாப்பாடு நிவேதனம், அது என்னன்னா கதம்ப கதம்ப சாதம் அப்படின்னா என்னதுங்க? கதம்ப சாப்பாடு யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க? ஒரு வளகாப்பு பண்றவங்களுக்கு, நம்ம அறுசுவை உணவு ஒருத்தருக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து கோயில்களே தானம் பண்றதுக்கு கதம்ப சாப்பாடு. ஐந்து வகையான சாதங்கள் தான் கதம்பம் அப்படின்னு சொல்றோம். ஐந்து ஏழு இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். ஆனா மேக்சிமம் வந்து ஐந்து சாதம் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்ப நீங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு கதம்ப சாப்பாடு வச்சு எல்லாத்துக்கும் வந்து தானம் கொடுக்கணும். உங்களால எவ்வளவு முடியுதோ ஒரு பத்து பேத்துக்கு உடைய அமைப்புக்கு தானம் கொடுத்தாலும் ஓகே, நீங்க அதை தானம் செய்யணும். ஓகேங்களா? அடுத்தது நீங்க சொல்றோம். இப்போ வந்து அன் இது வந்து கோயில்ல நீங்க செய்யக்கூடிய தானம். சரி, நீங்க யாருக்கு தானம் செய்தால் உங்களுடைய பலம் அதிகரிக்கும்? இப்போ ஒருத்தர் வந்து ஆஹ் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு, அல்ல காகத்துக்கு, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் தானம் கொடு, உன்னுடைய கர்மா தீரும்னு சொல்றாங்க. அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் யாருக்கு நம்ம தானம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலிகை மருத்துவர்கள். மூலிகையை வந்து இந்த வீட்டுல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வைத்தியம் பண்ணுவாங்க. மூலிகை வைத்தியம், வீட்டு வைத்தியம், நாட்டு வைத்தியம், இந்த மாதிரி மூலிகை வைத்தியம் வீட்டுல வச்சு வயசான பாட்டியோ இல்ல தாத்தாவோ யாராவது எடுத்து வீட்டு வைத்தியம் பார்ப்பாங்க. அந்த வீட்டு வைத்தியம் பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு தானம் செய்யணும். வீட்டு வைத்தியம், மூலிகை வைத்தியம், மூலிகை வைத்தியம், மூலிகை வைத்தியம் பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பா நீங்க தானம் செய்யணும். அடுத்தது ட்வின்ஸ், இரட்டையர்கள். இரட்டையர்கள் ட்வின்ஸ்ல இருக்காங்க இல்லைங்களா? இப்போ இரட்டையர்கள் வந்து இருப்பாங்க. அது குழந்தைகளுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இல்ல பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு படிப்புக்கு உதவுங்க. ஏதாவது ஒரு தானங்கள் நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய விஷயங்கள்ல பல மடங்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்ப நீங்க மூலிகை வைத்தியம் செய்யறவங்க, இரட்டியர்கள், இவங்களுக்கு நீங்க தானம் வழங்குவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது இராணுவ வீரர்கள். இராணுவ வீரர்கள் இராணுவத்துல வேலை செய்யறாங்க, அவங்க குடும்பத்துக்கு உதவணும். இராணுவத்துல வேலை செஞ்சு அவங்க கணவனையோ யாராவது இழந்துடுறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகள் நீங்க செய்யும் போது உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே அழிஞ்சிரும். அது வந்து உங்களுக்கு பல மடங்கு செல்வத்தையும் செழிப்பையும் ஆயுள் பலத்தையும் அதிகரிக்குமே ஒழிய உங்களை எந்த விதத்திலையும் கஷ்டப்படுத்தாது. அப்போ இந்த மூலிகை வைத்தியர்கள், இந்த மூலிகை வைத்தியர்களுக்கு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். ட்வின்ஸ் இரட்டையர்களுக்கு பண்ணும்போது அஸ்வினி நட்சத்திர அஸ்வினி குமார்கள் ரொம்ப பலமாக உங்களுக்கு ஆசீர்வதிப்பாங்க. இராணுவ வீரர்கள் செவ்வாயோடைய பலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமா இருக்கும். அடுத்தது சரஸ்வதி, சரஸ்வதி கலைவாணி, இந்த பேருடையவர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானவர்கள். சரஸ்வதி, கலைவாணி, இந்த பேருடையவர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு செல்வத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள். ஓகே, அடுத்தது இப்போ இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், நம்ம கற்பக விருட்சத்துக்கு போயிடலாம்.
எட்டி மரம். எட்டி மரம் இதுதான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான ஒரு மரம் வந்து எட்டி மரம். இந்த எட்டி மரம் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மரத்தோடைய சின்ன செடி ஒரு மாதிரி சின்னதா போதும், இப்பதான் வளரக்கூடியது அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நர்சரியில கிடைக்கும். இது மூலிகையிலேயே வந்து நிறைய நர்சரியில மூலிகைக்குன்னே உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த எட்டி மரத்தை வாங்கி நான் முதல்ல சொன்ன மாதிரி காப்பு கட்டி உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி, உங்க குலதெய்வம், உங்களுடைய பெயர் இதையெல்லாம் சொல்லி நீங்க ஒரு ப்ரேயர் பண்ணி அதோடைய மண்ணை எடுத்து நீங்க யாரு அந்த நட்சத்திரமோ அவங்க அந்த மண்ணை குளியல், அந்த மண்ணை வந்து நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு பூரா தேய்ச்சி பாத்ரூம்ல ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இருந்து என்னுடைய கர்மா இன்றோடு நிவர்த்தி, என்னுடைய ஜாதகம் நல்லா பலம் பெற வேணும்னு நீங்க நினைச்சு நீங்க குளிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்துடைய வேரை நீங்க நல்லா, நான் என்ன சொன்ன, பால் பன்னீர் தண்ணியில போட்டு வாஷ் பண்ணி உங்க குலதெய்வமோ இல்லை உங்க பூஜையிலே வைக்கும்போது அதிர்ஷ்டம் தன்னை அப்படியே உங்களை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் அந்த மண்ணு குளியல் வந்து உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எல்லா விதமான பேட் வைப்ரேஷனும் உங்களை விட்டு போயிடும். கர்மாக்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் சந்தோஷப்படும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். நோட் பண்ணிருக்கீங்களா?